திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் சீர்திரு தேவாரம் திருவா உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாளில்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
திருநாவுக்கரசர்.
திருநாவுக்கரசர். நம்ம திருநாவுக்கரசர் உழவார பணியை பெரும் பணியாக செய்தவர்.
பணியை பெருமணிய அவருமே அதே தொண்டாக
இறைவனை ஆண்டானாகவும் இவர் அடிமையாகவும் பாவித்தவர். ஆண்டானுக்கு தொண்டு செய்கிறதே பெரிய பாக்கியமாக நினச்சவர். அவருடைய பாடல் இன்னைக்கு
ஆறாம் திருமுறை.
பத்தொன்பது திருப் புள்ளிருக்கும் வேலூர், ஆறாம் திருமுறை, பண் திருத்தாண்டகம், பதிக எண் ஐம்பத்தி நாலு. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர்.
ஆண்டானை அடியேனை ஆளா கொண்டு அடியோடு முடி அயன் மலரியா வண்ணம் நீண்டானை நெடுங்காலமாநகரான் தன்னை நேமிவான் படையால் நீள் உறவோன் ஆகம் கீண்டானை கேதாரமே வினானை கேடி இலியை கிளர் பொறிவால் அறவோடு என்பு பூண்டானை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாது ஆற்றானால் போக்கினேனே. சீர்தானை சிறந்தடியன் சிந்தையுள்ளே திகழ்ந்தானை சிவன் தன்னை தேவ தேவை கூர்த்தானை கொடு நெடுவேல் கூற்றம் தன்னை குறை கழலால் குமைத்து முனி அக்கொண்ட அச்சம்
தானை
பேர்த்தானை பிறப்பிலியை இறப்பு ஒன்றில்லா பெம்மானை கைமாவின் உரிவை பேணி போர்த்தானை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாதே ஆற்றானால் போக்கினேனே. பத்திமையால் பணிந்தடியன் தன்னை பண்ணால் பாமாலை பாட பயில் வித்தானை எத்தேவும் ஏத்தும் இறைவன் தன்னை எம்மானை என் உள்ள துள்ளே ஊறும் அத்தேனை அமுதத்தை ஆவின் பாலை அன்னிக்கும் தீம் கரும்பை அரணை ஆதி புத்தேலை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாது ஆற்றானால் போக்கினேனே. இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்தேழை ஏனை உய்ய தெருளாத சிந்தைதனை தெருட்டி தன்பால் சிவலோக நெறி அறியா சிந்தை தந்த அருளானை ஆதிமா தவத்துள்ளானை ஆரங்கம் நல்வேதத்து அப்பால் நின்ற பொருளானை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாதே ஆற்றானால் போக்கினேனே. மின் உருவை விண்ணகத்தில் ஒன்றாய் மிக்கு வீசுங்கால் தன்னகத்தில் இரண்டாய் செய்தி தன்னுருவில் மூன்றாய் தாழ்புணலில் நான்காய் தரணி தல தஞ்சாகி எஞ்சா தஞ்ச மண் உருவை வான் பவள கொழுந்தை முத்தை வளர் ஒளியை வைரத்தை மாசொன்றில்லா பொன் உருவை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாதே ஆற்றானால் போக்கினேனே. அரையார் பொன் கழல் ஆர்ப்ப அணியார் தில்லை அம்பலத்துள் நடமாடும் அழகன் தன்னை கரையார் மூயிலை நெடுவேல் கடவுள் தன்னை கடல் நாகை காரோணம் கருதினானை இறையானை என் உள்ளத்துள்ளே வில்லாது இருந்தா இருந்தானை ஏழ் பொழிலும் தாங்கி நின்ற பொறையானை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாதே ஆற்றானால் போக்கினேனே. நெருப்பனைய திருமேனி வெண்ணீற்றானை நீங்காது என் உள்ளத்தினுள்ளே நின்ற விருப்பவனை வேதியனை வேத வித்தை வெண்காடும் வியன் துருத்தி நகரும் மேவி இருப்பவனை இடைமருதோடு ஈங்கோய் நீங்க இறையவனை எனையாளும் கயிலை என்னும் பொறுப்பவனை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாதே ஆற்றானால் போக்கினேனே. பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவு இல அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீராத நோய் தீர்த்து அருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழத்தின் சிலகை கொண்ட போரானை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாதே ஆற்றானால் போக்கினேனே.
பன்னியனை பைங்கொடியால் பாகன் தன்னை படர்சடை மேல் புனல் கரந்த படிரன் தன்னை நன்னியனை என்னாக்கி தன்னானானை நாள் மறையின் நல் பொருளை நளிர்வெண் திங்கள் கண்ணியனை கடிய நடைவிடை ஒன்றேறும் காரணனை நாரணனை கமலத் தோங்கும் புண்ணியனை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாதே ஆற்றானால் போக்கினேனே. இருத்தானை இலங்கையர்கோன் சிரங்கள் பத்தும் எழு நரம்பின் இன்னிசையை கேட்டு இன்புற்றானை அறுத்தானை அடியார்த்தம் அருநோய் பாவம் அலைகடலில் ஆளாளம் உண்ட கண்டம் கருத்தானை கண் அழலால் காமன் ஆகம் காய்ந்தானை கனல் மழுவும் களையும் அங்கை பொறுத்தானை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாதே ஆற்றானால் போக்கினேனே போற்றாதே ஆற்றானால் போக்கினேனே. பத்து பாடல்களும் முத்து பாடல்கள். திருச்சிற்றம்பலம்.
சம்பளம்.
புள்ளிருக்கும் வேலூர், அதாவது அருமையான பத்து பாடல்களில் அந்த புள்ளிருக்கும் வேலூரானை அழகாக பாடியிருக்காரு. எவ்வளோ அருமையான பாட்டு பாருங்கள். இந்த பத்து பாடல்களும் இதில் ஒரு பாடலை நம்ம எடுத்து பாடணும்னா செல்வ நிலை உயரும். பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழத்தின் சிலகை கொண்ட ஊரானை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாது ஆற்றானால் போக்கினேனே.
சுவாமி வைத்தியநாதர், தேவி தையநாயகி.
ஆமாம், இது வந்து வைத்தீஸ்வரன் கோயில் தலத்தில் அப்பா வந்து வைத்தியநாதர், அம்மா வந்து தையல் நாயகி.
நாதர், நாயக நாயகி.
அவ்வளோ ஒரு அழகான புள்ளிருக்கும் வேலூர் தலத்தில் பாடியிருக்காங்க.
எல்லாம்
இந்த பாடலெல்லாம் இந்த மாதிரி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? பாடுங்க, கேளுங்க. இதெல்லாம் கேட்க கேட்க நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீரும்.
தீரும்.
அவங்கெல்லாம் படாத கஷ்டமாக நாம் படுறோம். இருந்தாலும் நம்மளுடைய நாம் அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்து கிடையாது. ஆகையினால அப்பா எங்களால் தாங்க முடியாதுப்பா, இந்த மாதிரியான கஷ்டமெல்லாம் கொடுக்காதப்பா, எங்களுக்கு உடனே இன்னைக்கு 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 சாப்பாடு இன்னைக்கு தேவை, எங்களுக்கு நிறைவேற்றுங்க ஐயா அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளுடைய கஷ்டங்களை தீர்த்துக்கிறதுக்கு இறைவனாண்ட நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கெல்லாம் சரி பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் பஞ்சப்படி அருளுங்க அப்படின்னு கேட்கலாம்.
அப்படின்னு
ஆண்டானை அடியேனை, ஆண்டான் இறைவன், அடியேன் இவர், ஆளா கொண்டு அடியோடு முடி அயன்மால் அறியா வண்ணம்.
அடியேனை
அவங்கெல்லாம் அடியும் முடியும் காண முடியாமல் பெருமாளும் பிரம்மாவும் அவஸ்தைப்பட்டாங்க.
அம்மாவும் அயன்மால் அறியாதனை
நீண்ட ஆணை நெடுங்காலமாக நகரான் தன்னை, எவ்வளோ காலமாக அந்த இடத்த விட்டு நகராதவன்.
நான்
நீண்டானை நெடுங்காலமா நகரான் தன்னை நேமிவான் படையால் நீள் உறவோன் ஆகம் கீண்டானை கேதாரம் மேவி கேதாரம் மேவினானை கேடு இலியை கிளர் பொறிவாள் அவர் அறவோடு என்பு பூண்டானை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாதே ஆற்றானால் போக்கினேன்.
வேதாந்தம் கேதாரத்தில்
எப்பயோ பெரிய வெள்ளம் கூட வந்துதான் அந்த கேதாரத்தில், பெரிய அழிவு ஏற்பட்டு பெரிய வெள்ளம் வந்து பெரிய பாறை, இந்த பெரிய அவ்வளோ பெரிய பாறை வந்து அந்த கேதாரம் கோவிலை வந்து அப்படியே மறைச்சிக்கு நின்றுக்குச்சான்.
கேதாரத்தில் ஒரு நாலஞ்சு வருஷம் இல்லை, ரெண்டு மூணு வருஷம் நின்றுச்சு.
எல்லாத்தையும் அழிக்கக்கூடியவர் ஏன் அதை அழிக்கல? அதான் சொல்கிறேன், இறைவனுடைய திருவருள் அழிச்சு மறைச்சி காத்து அருளி நம்மளை எல்லாமா செய்கிறவர். எப்போ எப்போ எதை எதை அழிக்கணுமோ அழிச்சு பண்ணுவார். அந்த கேதாரத்தில் வாழற சிவபெருமான இங்கேருந்து அருமையாக பாடுறாரு. நம்ம இப்போ இப்போ கூட சொல்லுவாங்க, பஞ்ச பாண்டவர்கள் எல்லாம் முடிச்சுட்டு சிவபெருமானை சேவிக்கணும்னுட்டு போனாங்களாம்.
கலியுகம் பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க.
அப்போ வந்து பெருமாள் மகாவிஷ்ணு சொல்லிட்டாராம், நீங்கள் சிவபெருமானை போய் பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பண்ணுங்க
அப்போ அவர் இவங்க இங்கே இவர் இங்கே தான் இருப்பாருன்னு கேதாரத்துக்கு போய் அங்கே ஒரு கோயில் கட்டி அங்கே போய் பூஜை பண்ணியிருந்தா, எருமை அந்த மாடு அந்த முதுகு போல இருக்குமா அந்த கேதாரத்தில் அந்த லிங்கம்.
லிங்கம்
அவங்கள பார்த்த உடனே அப்படியே உள்ள கவுந்துக்கிட்டாராம். அப்படியே அந்த முகடு மாதிரி அந்த கோணையா அந்த லிங்கம் அமைஞ்சது.
அது மட்டும்தான் இருக்கும்.
அந்த மாதிரி அந்த கேதார சிவபெருமான புள்ளிருக்கும் வேலூர்லேருந்து எவ்வளோ அருமையாக பாடுறார் பாருங்க.
வேலூரில் பாடுறாரு, நினைக்கிறார்.
அவருடைய பாடலுக்கு அப்படியே நம்ம ஒவ்வொருத்தரும் எல்லாரும் பாடி வச்சுக்கிறது ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் தொங்கலே கிடையாது. திருநாவுக்கரசர்னா திருநாவுக்கரசர் தான், ஞான சம்பந்தர்னா ஞான சம்பந்தர் தான், சுந்தரர்னா சுந்தரர் தான், மாணிக்க வாசக எம்பெருமான்னா மாணிக்க வாசகர் தான்.
அவருக்கு ஈக்குவலாக அவருக்கு ஈக்குவலாக யாரும் பாட முடியாது. அவருக்கு ஈக்குவலாக
அவங்க நால்வரும் அருளி செய்து அதுக்கு மேலே அம்மா காரைக்கால் அம்மையார் அவங்கள மாதிரி ஒரு தெய்வத்தை நம்ம பார்க்க முடியாது. பெண் தெய்வம் அந்த மாதிரி அருளி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரியான பொக்கிஷமெல்லாம் இருக்குது. நம்ம இருக்கிறத வெண்ணெயை விட்டுட்டு எதுக்கு நெய் களையணும்? நாம் ஏன் புதுசாக ஒன்று தேடி நம்ம கும்பிடணும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
தேடி இருக்கணும்.
இதில் இருக்கிற ஒரு பத் இந்த ஒரு நாலு வரியை ஒரு ஒவ்வொரு வரியும் அருமையாக பாடியிருக்குது.
எல்லாம் கொடுத்துட்டாங்க. பத்து பாட்டு
இது எப்போ போனாலும் எங்கே போனாலும் பூஜை பண்ணுறதுக்கு தகுந்த பாட்டு. உடனே டக்குன்னு எடுத்தோமா நம்ம கஷ்டம் தீரணும். பேராயிரம் பரவிவானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோக்கி தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழச் சிலகை கொண்ட போரானை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாது ஆற்றானால் போக்கினேனே.
பெருமானே செல்வம் வரும் பானை போக்கினேனே.
இந்த வேலூரான புள்ளிருக்கும் வேலூரான இவ்வளோ காலம் நான் போற்றாம இருந்துட்டனே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறார் திருநாவுக்கரசர்.
பாடல் பதிகத்தை
எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்கார் பாருங்க. இந்த திரு புள்ளிருக்கும் வேலூர் தலத்தில் பாடியிருக்கிற திருத்தாண்டகத்தை கேளுங்க. கேட்டு சிவபெருமானுடைய வைத்தீஸ்வரனுடைய தையல் நாயகி அம்பாளுடைய திருவருளை பெறுங்க. அங்கே முருகப்பெருமானும் அருமையாக ஆட்சி செய்யக்கூடியவர். அந்த மாதிரியான தலம் நினச்சாலே நம்மளுடைய நோயெல்லாம் தீரக்கூடியது. பாடி அனைவரும் பணிங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.